நிலக்கோட்டையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் வீட்டிலிருந்தே தபால் வாக்கு செலுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டன. துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வீடுகளுக்கே சென்று வாக்குகளை சேகரிக்கும் தேர்தல் பணியாளர்கள். 19ஆம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி நேரில் வந்து வாக்களிக்க முடியாத 85க்கும் மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் வாக்குகள் செலுத்தலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதை கடந்த முதியவர்கள் சுமார் 149 பேர் வீட்டிலிருந்தே தபால் வாக்களிக்கும் உரிமையை பெற்றுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக இந்த தொகுதி முழுவதும் தேர்தல் ஆணையத்தால் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர் 61 பேர் மற்றும் 85 வயதை கடந்த 88 வாக்காளர்கள் வாக்களிக்கின்றனர். வாக்கு சேகரிக்கும் குழுவில் உள்ள மண்டல அலுவலர், வாக்கு சேகரிக்கும் அலுவலர், நுண்கண்காணிப்பு அலுவலர், ஒளிப்பதிவாளர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உள்ளிட்ட குழுவினர் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வீடு வீடாக சென்று தபால் வாக்குகளை பெறும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆ சொல்லிடுங்க. நீங்கள் அப்படியே அப்படியே சொல்லிடுங்க சார் கொஞ்சம். ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்.
nilakottai தொகுதியில் 2 நாட்களுக்கு வீடுகளுக்கே சென்று மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் வாக்குகளை பெறும் பணியில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
சரிங்க சார், ஓகே சார்.